நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த லக்னத்துல பிறந்தவாளுக்கு எந்த லக்னத்துல பிறந்தவா எந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவாளை இணைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொருத்தம் பார்க்கறச்ச நிறைய ஜாதகங்களை கையில வச்சுண்டு பேரண்ட்ஸ் வந்து அலைஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த ஜாதகம் ஒத்து வருமா, இந்த லக்னம் ஒத்து வருமா, இந்த நட்சத்திரம் ஒத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப வந்து டென்ஷனாக அலைஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போது இனிமேல் வந்து நீங்கள் அப்படி அலைய வேண்டிய அவசியம் அல்ல. நீங்கள் இந்த லக்னம் இந்த ராசி நட்சத்திரம் வந்தால் டக்குன்னு நீங்கள் வந்து பொருத்தத்துக்கு போகலாம். ஓகேங்களா? நம்ம இணைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னமும் ஹாரஸ்கோபி பார்க்குறப்ப நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் அதெல்லாம் வரும். இது இணைக்கும் போது அதுவும் கிடைச்சிடும். இருந்தாலும் ஒரு அனலைஸ் வந்து பார்க்கணும். நான் பொதுவாக வந்து நான் எப்போவுமே சொல்லுற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நீங்களே பொருத்தம் பார்க்காதீங்க. ஓகேங்களா? டாக்டராக இருந்தாலும் அவருக்கு உடம்பு முடியல அப்படின்னா அவர் இன்னொரு டாக்டர்கிட்ட தான் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அவராக ஊசி போட்டுக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ திருமண பொருத்தம் என்னதான் உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்தாலும் கூட இந்த நட்சத்திரங்கள் ராசிகள் வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துன்னு வந்து நீங்கள் பார்க்குறச்ச அதில் சில முக்கியமான பாவத்பவம், கிரக பொருத்தம், ராசி லக்ன பொருத்தங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் கரெக்டாக ஒத்து வரச்ச அந்த திருமணம் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வர ஜாதகங்கள் இப்படிப்பட்ட ஜாதகங்கள் வந்தால் நீங்கள் தாராளமாக இணைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பேச போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மேஷ லக்னம் பார்த்தாச்சு, ரிஷப லக்னம் பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போகிறது மிதுன லக்னம். அப்போ மிதுன லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த நட்சத்திரங்கள்லாம் வந்தா இணைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ மிதுன லக்னம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா மிருகஷிருடம் நட்சத்திரம், ரெண்டு வந்து பார்த்தோம்னா திருவாதிரை, மூணு வந்து பார்த்தோம்னா புனர்பூஷம், நாலு வந்து பார்த்தோம்னா பூசம், அஞ்சு வந்து பார்த்தோம்னா ஆயில்யம். மிருகஷிருடம், திருவாதிரை, புனர்பூஷம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள்ல இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரா, மூலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூராடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உத்திராடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பூராடம், உத்திராடம், அதுக்கப்புறம் திருவோணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அவிட்டம். இந்த பத்து நட்சத்திரங்கள்ல நம்ம இணைக்கலாம். மிதுன லக்னத்துல பிறந்த ஆணோ பெண்ணோ நம்ம வீட்டுல இருக்கிறச்ச அவளுக்கு இந்த நட்சத்திரங்கள் உள்ள மணமகன் தான் வருவா. நீங்க வேணா ஏற்கனவே இருந்த ஜாதகங்கள்ல நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தெல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரங்கள் யாருக்கு வந்தாலும் சரி நீங்க இணைக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். சவாதோஷம் பார்த்துக்கோங்க, ராகு கேது தோஷம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரக பொருத்தமும் காரக பொருத்தமும் வந்து தாராளமா நம்ம இணைக்கலாம். இது கிடைச்சா அது எல்லாமே கிடைச்சிடும். அப்புறம் லக்னம் எந்த மாதிரி லக்னங்கள் இணைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப மிதுன லக்னத்துல பிறந்த வாழ்க்கை என்ன மாதிரி லக்னங்களோட நம்ம இணைக்கலாம்? ஒண்ணு ராசி வந்தாலும் இணைக்கலாம், இல்ல ராசி லக்னம் வந்தாலும் இணைக்கலாம். ரெண்டுமே வருமா மேடம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. ரெண்டுமே பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஒண்ணு கிடைச்சாலும் ரொம்ப மகிழ்ச்சி தான். அப்ப லக்னம் வந்து பாக்குறச்ச இன்னொரு மிதுன லக்னத்தை இணைக்கலாம், இன்னொரு மிதுன லக்னத்தை நம்ம இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கடக லக்னத்தை இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனுர் லக்னத்தை இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மகர லக்னம். இந்த லக்னங்களை நம்ம இணைக்கலாம். அப்போ எந்த மாதிரி நட்சத்திரங்கள், எந்த மாதிரி லக்னங்கள் இதெல்லாம் நீங்க பார்த்து இணைக்கிறச்ச திருமணம் ரொம்ப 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 சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம நிறைய வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க உங்க வீட்டு பெண்களோட திருமண வாழ்க்கையில ஏற்கனவே நடந்த சம்பவங்களுக்கு நீங்க நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களுக்கும் அது காண்பிக்கும். ஒரு சில விஷயங்களுக்கு திருமண போராட்டங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காளே அவளுக்கும் நம்ம என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்குறவாளுக்கு இது என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரி விஷயங்கள், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள், நம்ம எல்லாத்துக்குமே சொல்றதை வந்து பார்த்தோம்னா தெய்வ வழிபாடுகள் தான். அப்போ உரிய காலங்கள்ல என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணனா விரைவில் நல்லபடியா திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்ன தசாபுக்தியில கல்யாணம் நடக்கும், என்ன புக்தியில நடக்கும், என்ன அந்தரத்துல நடக்கும், என்ன சூட்சுமத்துல நடக்கும் அப்படிங்கிற விஷயமும் பார்ப்போம். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ரெண்டு ஏழு பதினொன்று பாவங்கள் வந்து பார்த்தோம்னா தசாபுக்திகளை வணந்தா கண்டிப்பா திருமணம் நடக்கும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருப்போம். ஒரு திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய அப்பா என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்துணை கால்களும் நான் தான் அட்டன் பண்ணுவேன். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.